சாட்டைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். மீண்டும் சாட்டைக்கு நோட்டீஸ் அனுப்பணும். என் ஜாதியை சொன்னது யாரு?
அவரை ஏங்க கோர்த்துறீங்க இதுல?
இன்னொரு போலீஸ் அதிகாரி சொன்னதை இவர் சீமான் கோர்த்து விட்டுருக்காருல்ல. இது ஒரு நாடகம். தலைவரை நீக்குவது போல ஒரு நாடகம். இவர் செயலாளர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவரே ஒத்துக்கிறார், உளறுகிறாரு. நாங்க அனுப்பணும், எங்க எங்க வழக்கறிஞர் அனுப்பின கடிதம் தான் எப்படி சமூக ஊடகங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்கிறாரு.
அது அவங்க ரெண்டு தானே வெளியிடணும். சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புன்னு தான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது? யாருக்கு?
தமிழக முதலமைச்சருடைய காலை நக்கணுமா நக்கிடுவாரு, varunkumar ips காலை நக்கணுமா நக்கிடுவாரு, அறக்கழகத்து காலை நக்கணுமா நக்கிடுவாரு, கரிகாலன் காலை நக்கணுமா நக்கிடுவாரு, என் காலை நக்கணும்னா கூட நக்கிடுவாரு.
ஏங்க என்னங்க என்ன சொல்றீங்க?
இதுதான் நடக்க போகுது.
மரியாதை இருக்கு சார், குறைஞ்சபட்சம் அதை ஃபாலோ பண்ணுங்க சார்.
என்ன மரியாதை எனக்கு? என்ன மரியாதை உனக்கு? முடிய வேண்டியதில்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
நாகரிகம்னு குறைஞ்சது சார். அவர் வந்து நான் என்ன இது என் கடிதம் இல்ல, நான் மண்டியிட மாட்டேன்றார்ல.
அவர் எப்படி சரக்கு ஏறி இறங்கின போது மாறிக்கலாம். சரக்கு கொஞ்சம் ஏறிச்சுன்னா ஒரு மாதிரி பேசுறது, சரக்கு இறங்கினா ஒரு மாதிரி பேசுவார். இதை நீங்க நம்பிக்கிற வேண்டியதை நாங்கள் நம்ப வேண்டியதில்லை.
சாட்டை முரணியா?
சாட்டை திருமணம் அறிமுகம்லாம் படுத்தல, அவரு காட்டி கொடுத்துருக்காரு. எப்படி காட்டி கொடுத்துருக்காருன்னா, சாட்டை தான் வந்து நீங்க என்ன சாதி சீமானோட ஒப்புதலோட தான் நான் அனுப்புனேன், ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள் இது கசிஞ்சதுனால என் மீது நடவடிக்கைன்ற பேர்ல என்னை பலிகடா ஆக்கியிருக்காங்கன்னு வெளிப்படை நான் மதிக்கிறேங்க.
சரி,
காளியமாக நான் மதிக்கிறோம். ஏன்னா இவருக்காக வீதி வீதியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, கத்திக்கிட்டு இருக்கு, நம்ம பாவம் கத்திக்கிட்டு இருக்கு.
ஆனா இப்போ சைலண்டா இருக்காங்கல்ல.
நான் அந்த பிசிற்கு அதான் நான் கேட்கிறேன், ரோசமான இருந்துச்சுன்னா நீ வெளியே வந்துருக்கணும்ல, வெளியே வந்து பேசிக்கணும்ல. இப்ப இந்த இப்ப
ஓ உங்களுக்கு எப்படியாவது அவங்க வெளியே வரணும். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூன்று நாட்களாக பார்ப்பீங்க, சீமான் குறித்த பேச்சு மறுபடியும் சர்ச்சையாக உருவாகிறது. உங்களை அழைக்கிறது கொஞ்சம் யோசனை இருந்தாலும் கூட, ஆனால் இது பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, அதனால உங்களை அழைச்சிருக்கலாம். குறிப்பா வருண் எஸ்பி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு புகார் மனு கொடுத்திருக்கார், ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கார். அதற்கு வந்து பதில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து கிட்டத்தட்ட மாநில தலைவர், அதாவது வழக்கு மாநில தலைவர் சேவியர் பெலிக்ஸ் தான் அனுப்பிச்சிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மன்னிப்பு கடிதம் போல் தான் அது தென்படுகிறது. கிட்டத்தட்ட இன்னும் சரியா சொல்லணும்னா போலீசாரை புகழ்ந்து, காவல்துறையை புகழ்ந்து இவ்வளவு விஷயம் வெளியே இருக்கிறது. திடீர்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இது சீமானே அதிரடி நடவடிக்கையாகவே கருதப்படுகிறது. ஏன்னா நான் அப்படி ஒண்ணு மண்டியிடவில்லை என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரா, எப்படி பாக்குறீங்க?
அதாவது சமீப அவருடைய அந்த வழக்கறிஞருடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் கொடுத்த அந்த சேவியர் பிலிக்ஸ் கொடுத்த அந்த நோட்டீஸ்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அந்த வக்கீல் நோட்டீஸ்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா, சீமான் ஒரு கோழை என்பது வெட்ட வெளிச்சமாச்சு. சீமான் ஒரு கோழை தான், அதை தான் சொல்ல வரேன்.
ஏங்க இன்னைக்கு மண்டியிடலைன்னு இருக்காருல்ல, அது ஏன் கடிதம் இல்லைங்கிறாருல்ல?
இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்ல வரேன், அதுக்கு தான் விளக்கம் சொல்ல வரேன்.
ஓகே.
சீமான் ஒரு கோழை என்பது வெட்ட வெளிச்சமாச்சு. பகிரங்கமாக வந்து அது ஒரு கேள்வி ஆயிடுச்சு. ச ஒரு சமூக ஊடகங்கள்ல ஒரு பெரிய சர்ச்சையாயிருச்சு. கோழை தான் சீமான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப ஒரு தலைவர் இவருடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி அனுப்ப முடியும்? இப்ப இப்ப பேட்டி கொடுக்குறாரு செயலாளர், என்ன சொல்றாரு அவரு?
ம்
இது எங்களுக்கு தெரியாம அவரா தன்னிச்சை அனுப்பிட்டாருன்னு சொல்றாரு. ஆனா அதே இல்ல அந்த பேட்டிலேயே நல்லா கேளுங்க, முரண்பாடா பேசுவார்.
இது அண்ணனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டாங்க.
முதல்ல சொல்லுவாரு, இது எங்க வக்கீல்கிட்ட இருந்து ஒரு வக்கீல்கிட்ட போகுதுல, இந்த இந்த தகவலை எப்படி வெளியே கசிஞ்சுச்சு, எப்படி சமூக ஊடகங்கள்ல வந்துச்சு, சூர்யா வின் டு பாண்ட்ல எப்படி வந்துச்சு அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு.
ம். ம். எப்படி சூர்யா வகையில் ஐபிஎம் போச்சு?
நம்ம என்ன கேட்கிறோம்னா, அதை தான் சொல்றோம், இப்படி வெளியே வந்ததுனாலதான் நாங்க வந்து மண்டியிடாத வீரம் தான், இன்னும் நாங்க அப்படியே வீரத்தோட தான் இருக்கோம்னு காட்டுறதுக்காக இந்த நடவடிக்கை.
நியாயமான கேள்வி தானே? ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவர் பிசுறுன்னு சொன்னதுக்கு அப்புறம், அதாவது உண்மையிலே மானம் இருந்தா, மானம் இருக்க வாய்ப்பு இல்லை, யாருக்கும் மானம் இருக்க வாய்ப்பு இல்லை.
என்ன சொல்றீங்க?
இப்ப இந்த தலைவருக்கு மானம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இது பிசுறு காளியம்மாக்கே மானம் இல்லை. இப்போ வரைக்கும் பிசுறுன்னு சொன்னார்ல, இப்போ இந்த இருங்க கேட்க, நான் கேட்டு முதல்ல என்னை சொல்ல விடுங்க.
அவங்க ஒரு பெண்மணி. சரி.
பிசுறுன்னு சொன்னார்ல, அது ஒரு பெண் நான் மதிக்கிறேங்க, காளியம்மாவை நான் மதிக்கிறோம்.
ஆமா. சரி.
ஏன்னா இவருக்காக வீதி வீதியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, கத்திக்கிட்டு இருக்கு, நம்ம பாவம் கத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆனா இப்போ சைலண்டா இருக்காங்கல்ல.
நான் அந்த பிசுருக்கு அதான் நான் கேட்கிறேன், ரோசா மானம் இருந்துச்சுன்னா நீ வெளியே வந்துருக்கணும்ல, வெளியே வந்து பேசிக்கணும்ல. இப்ப இந்த இப்ப எங்களுக்கு வெளியே வர வேண்டியது இல்லைங்க.
ஓ, உங்களுக்கு எப்படியாவது அவங்க வெளியே வரணும். அப்புறம்
இப்ப இந்த மானம் கட்ட வேண்டிய இருக்க போறீங்க, நான் இந்த மானம் கட்ட வேண்டிய இருக்க போறீங்களா? உன்னை பிசுறுன்ட்டான், நீ ஆகாத ஆளுன்ட்டான். பிசுறுன்னு என்ன ஆகாத ஆளு, அதுவா வெளியே போகும், இந்த நாயா வெளியே போட்டோம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நீ போக மாட்டேங்கிற.
வாழ்த்துலாம் சொல்லியிருக்காரு, வாழ்த்து சொல்லியிருக்காரு பிறந்த நாள் வாழ்த்து.
அப்ப நீ இல்ல மானம் கட்டவ தானே. அப்ப எப்ப எத்தனை மணிக்கு வாழ்த்து சொன்னாரு?
மாலை நாலு மணிக்கு எப்பயோ வாழ்த்து சொல்றாருல்லங்க.
என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் நாலு மணி வரைக்கும் ஏன் காத்திருந்த? ஏன் நாலு மணி வரைக்கும் காத்திருந்த? இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்றதா எப்படி வாழ்த்து சொல்லுவேன்? ஒரு வேளை வாழ்த்து இவர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, காளியம்மா கீழே வந்து அண்ணனுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கா சொல்லி.
இல்ல, இது ஒரு குத்தமா சார்?
ஏங்க இதெல்லாம் நானே கேட்கிறேன், நீ நானே கேட்கிறேன், நன்றி சொல்லலை. நானே உண்மையிலேயே உனக்கு மானம் இருந்துச்சுன்னா, இருக்க வாய்ப்பு இல்லைன்றத, ஏன்னா நாம் தமிழ் கட்சி இருக்கிற உனக்கு உனக்கு மானம் இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த ஆள் தலைவராக இருக்காருல்ல, வழக்கறிஞர் செயலாளர் தலைவர், இவராவது வெளியே வந்து இது சீமானுடைய ஒப்புதலோட தான் நான் அனுப்புனேன், ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள்ல இது கசிஞ்சதுனால என் மீது நடவடிக்கைன்ற பேர்ல என்னை பலிகடா ஆக்கியிருக்காங்கன்னு வெளிப்படையா சொல்ல வரணும்.
ஆமா, அவர் ட்விட்டர் பக்கத்துல நன்றி வணக்கம் ஒன்று போட்டிருக்க மாதிரி தெரியுது.
என்ன எதுக்கு நன்றி வணக்கம்? வெளிப்படையா அதான் நான் என்ன சொல்றோம், வெளிப்படையா பேசுங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன நீங்க பிரபாகரன்றீங்க, உண்மையிலேயே உங்களால மழுங்கடிச்சிட்டாரா Seeman? மழுங்கடிச்சிட்டாரா?
ஒருவேளை சேவியர் பிள்ளை தனித்து அவர் அவர் தனிச்சியா சீமான்ட்ட கேட்காம நடந்திருந்தா?
அது எப்படி? அதை அதாவது இவரே ஒத்துக்கிறாரு. இப்ப செயலாளர் பேட்டி தராரு இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க வழக்கறிஞர் இருந்து அங்க போனது எப்படி சமூக ஊடகங்களை கசஞ்சிச்சு, ஏன் varunkumar வந்து நடிகர் சூர்யா மாதிரி செயல்படுறாரு அப்படிலாம் பேசுறாருல்ல, அப்ப இவர் தான் கசிய விட்டாரா இல்ல திருடு போயிருச்சா அப்படிலாம் கேள்வி எழுப்புறாருல.
ஆமா.
நாங்க தான் அனுப்பணும்னு அவர் ஒத்துக்கிறாருங்க, எங்க வழக்கறிஞர்னு சொல்றாருல,
அப்புறம் எப்படி அவர் வேற
அப்புறம் ஏன் நீக்கிறீங்க? அதான் நான் கேட்கிறேன். உண்மையிலே மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, நீங்க உண்மையிலே நிறைய தமிழ் பாடல்கள் நிறைய இருக்கு, உதாரணம் சொல்ல முடியும். நீங்க உண்மையிலே வெளிப்படையா வந்து பேசணும். இந்த நேரத்துல வழக்கறிஞர் தலைவர் பேசணும், சீமானுடைய ஒப்புதலை தான் நான் வெளியிட்டேன், இப்ப என்னை பலிகடா ஆக்கிட்டாங்கன்னு சொல்லணும். நன்றி வணக்கம் சொல்றதெல்லாம் சரியா இருக்காது. பிசிறு kaliammal அமைதியா இருக்கிறதும் சரியா இருக்காது. நீங்க வெளிப்படையா சீமானுக்கு சீமானுடைய நடவடிக்கை என்ன, இதை விட பெரிய கேவலம். சாட்டை இது இருக்க பாருங்க மாப்பிள்ள, அவன் என்ன கேட்டாரு தெரியுமா?
சரி, அது வந்து ஆடியோ வெளியிட்டிருக்கு.
தாயோலின்னு கேட்டார்.
அது அவங்க அவங்க உறவுக்குள்ள, உட்கட்சிக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, அண்ணன் தங்கச்சிக்குள்ள நடக்கிற ஒரு பரஸ்பர ஒரு கோபம் தாபம்ன்றாங்கல்ல.
பெத்த தாயை இழிவுபடுத்துறதா, பெத்த தாயை த இழிவுபடுத்துறதா, போன விடாங்க அப்படின்னு கேட்கறதா? ஏங்க நீங்க போன் பண்ணீங்கன்னா என் செல்போன்ல பூரா உங்களை ஓத்தாங்கம்மான்னு சொன்னதாண்டா இருக்குன்னு சொன்னதா? அதுவா? இப்படியா? இதுவா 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 இதுவா? என்னங்க இது? இது என்ன? இதுதான் அண்ணன் தம்பி பாசமா? இதுதான் இதுதான் சகோதரத்துவமா? இதுதான் சமத்துவமா? இப்படிதான் பேசுவாரா அவரு? இவர் ஒரு தலைவரா? இவருக்கு முன்னாடி இவங்களாம் இருக்கணுமா? என்ன மானங்கட்டுத்தனமா இருக்காங்க?
இல்ல அவங்க அவங்க
என்ன இவங்களுக்கு? அதாவது வெளிநாட்டுல இருந்து நிதி வருது. நாம் தமிழ் கட்சியில் இருக்கான்னு சொன்னாலே வெளிநாட்டுல இருந்து நிதி வருது. இந்த நிதியை திங்கிறதுக்காக இந்த சாட்டை துரைமுருகன், இடும்பவனா கார்த்தி, இந்த மாதிரி பயிலுக்கு பூரா இந்த மானங்கட்டு போயிருக்காங்க கட்சியில.
இந்த கடிதத்துல முக்கியமான சாட்டை குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா, மாட்டி விட்டுருக்காரு, குறிப்பிடல. அதாவது நீங்க வந்து அறிமுகப்படுத்தினாருன்றீங்களா, காட்டி கொடுத்துருக்காரு.
சாட்டை முறையா
சாட்டை திருமணம் அறிமுகம்லாம் படுத்தல, அவரு காட்டி கொடுத்துருக்காரு. எப்படி காட்டி கொடுத்துருக்காருன்னா, சாட்டை தான் வந்து நீங்க என்ன சாதி அப்படிங்கிறத வந்து ஒரு one of the police officers யாரோ ஒருத்தர் சொன்னதா வந்து சாட்டை தான் எனக்கு சொன்னான்னு சொல்றாரு. அப்ப இப்ப வருண் என்ன செய்யணும்னா கடிதம் அவருக்கு அனுப்பணும்.
இப்ப என்ன சொல்றாருன்னா, அது சாதியா தெரியாதுங்கிறாருல்ல.
இந்த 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 கடிதத்துல நிறைய சிக்கல் உண்டு பண்ணிட்டாங்க, இவங்களே உண்டு பண்ணிட்டாங்க. Seeman பிளஸ் அந்த பிளெக்ஸ் சேவியர், சேவியர் பிளெக்ஸ் தான், பெலிக்ஸ் தான்.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சாட்டையை மாட்டி விட்டுருக்காங்க. சாட்டை தான் சொன்னான், நீங்க என்ன சாதின்றதை சாட்டை தான் எனக்கு சொன்னான், எனக்கு தெரியாது, நான் வந்து போலீஸுக்கு வே எட்டு மணி நேரம் வேலை வேணும்னு கேட்டிருக்கேன், பெண்களுக்கு ஆறு மணி நேரம் வேலை வேணும்னு கேட்டிருக்கேன், ஆ பெண்களுக்கு வந்து சிறுநீர் கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொகுசு வீடு கட்டி தரணும்னு நான் தான் கேட்டிருக்கேன்.
சிறுது வழியை கூட நான் தான் இடம்
நான் இப்படியப்பட்ட ஆளு, நான் என் கட்சியில வந்து வழக்கறிஞர்கள் இருக்காங்க, என் கட்சியில விவசாயிகள் இருக்காங்க, என் கட்சியில படிச்சவன் இருக்கான், பட்டதாரி இருக்கான், பூரா போய் பொறுக்கி பயல்களா வச்சுக்கிட்டு நீ பட்டதாரி இருக்கியான், படிச்சவன் இருக்கான், வழக்கறிஞர் இருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்க. உன் கட்சிக்காரன் பேசுறதை நான் சொல்லவா?
போற போக எல்லாரும் பொறுக்கி முடியுமா?
இல்ல இப்ப இந்த இந்த வீடியோ போடுறீங்கல்ல, எனக்கு என்னை வந்து அரசியலை விமர்சி சொல்லுங்க. நான் இப்ப அரசியலை விமர்சிக்கிறேன். எனக்கு கீழே இப்ப இப்ப நீங்க போடுற வீடியோ கீழே என்ன எழுதுவான்றீங்க? போய் திமுக அறிவாலயத்தில் போய் கக்குஸ் கழுவுடான்னு எழுதுவான்.
அதை நம்ம ஏற்கலை.
இது இல்ல, இது இது இப்படிதான் எழுத. இவனை படிச்சவனா? இவன் படிச்சவனா?
இல்ல இப்ப அவங்க ஒரு இல்ல அவங்க அறிக்கை விட்டுருக்காங்கல்ல, இனிமேல் கண்ணியமா எழுதணும், இனிமேல் கருத்தியல் பண்ண பேசியிருக்காங்கல்ல.
நான் நான் கேட்ட இல்லைங்க, நான் கேட்ட பதில் சொல்றேன். இந்த என்ன கண்ணியமா எழுது, என்ன என்ன கண்ணியமா? சுபவீரபாண்டியன் ஐயாவை பத்தி இல்ல, மதிப்பிற்குரிய இருங்க, வயது இருக்கு.
இன்னொன்று சார், இந்த Seeman சொல்ல குற்றச்சாட்டு இன்னொன்று இருங்க, நான்
சுபவீரபாண்டியன் ஐயாவுடைய வயது என்ன? அவருடைய ட்விட்டர்ல அவருடைய செய்தி போட்டானா அதுக்குள்ள போய் அவரை எவ்வளவு இழிவா எழுதுறானுங்க. ஏ இப்படி இவனுக்கு இழிவா எழுதுனதுனால இன்னைக்கு பிரபாகரன் இழிவுபடுத்தப்பட்டு இருக்காரு.
அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாருன்னா,
தெரியுமா உங்களுக்கு?
அது ஒரு பக்கம்.
பிரபாகரன் இழிவுபடுத்தப்பட்டு இருக்காரு. எப்படி இழிவுபடுத்தப்பட்டு இருக்காரு தெரியுமா?
ஆமா, அதை ஏற்கலை. இப்ப சீ Seeman என்ன சொல்றாருன்னா, என் இல்ல சீ Seeman சொல்றீங்க, Seeman என்ன சொல்றாருன்னா, என் தம்பிகள் அப்படி பேச மாட்டார்கள், நாங்கள் அப்படி வளர்க்கவில்லை, போ போ அதாவது ஃபேக் ஐடி வச்சு பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
பிரபாகரனை மிக கேவலமாக இழிவாக பேசக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குனது Seeman தான். ஆதாரத்தோட காட்டுறேன். அதுவுமே இதுவுமே பின்வாங்கல் தான், இதுவுமே பின்வாங்கல் தான், பயம்தான், கோழை என்பதுதான்.
ம்
நான் தான் உங்களுக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும்.
நான் அந்த பாட்டை நான் தான் படித்தேன், என் மேல வழக்கு போடு அப்படி இப்படின்லாம் பேசுவார்.
ஆமா.
ஆனால் இந்த வழக்கு வழக்கு நிறைய கிரைம் நம்பர் கூடணும்னு என்ன செஞ்சாரு? பயந்து அப்படி பின்வாங்கினாரு. உதயநிதி முதல்வரானா வாழ்த்துறோம் வரவேற்றுட்டு போறோன்ட்டு போயிட்டாரு. புரிஞ்சுட்டீங்களா? இது இது அவர்
இப்ப மறுபடியும் ஏத்துக்காருலங்க. இது என் கடிதம் இல்ல, நான் மண்டியிட மாட்டேன்றார்ல.
எப்படி சரக்கு ஏறி இறங்கின போது மாறிக்கலாம், சரக்கு கொஞ்சம் ஏறிச்சுன்னா ஒரு மாதிரி பேசுறது, சரக்கு இறங்கினா ஒரு மாதிரி பேசுவார். இதை நீங்க நம்பிக்கிற வேண்டியதை நாங்கள் நம்ப வேண்டியதில்லை. அதை விட உங்களுக்கு இன்னொரு தகவல் முழுமையாக சொல்றேன் கேளுங்க, நல்லா கேளுங்க.
ஓ.
தூக்கு துப்பாக்கி சூடு நடந்துச்சு பார்த்தீங்களா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு.
ஆமா ஆமா ஆமா.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இயக்கங்களுமே போராட்ட களத்துல முன்னாடி இருந்தாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி அங்க இருக்கக்கூடிய தோழர்களும்
இன்னைக்குள்ள வழக்கறிஞர் சொல்லிருக்காங்களே, நாங்க கடுமையா போராடுறோம்னு சொல்லிருக்காங்களே இன்னைக்கு.
அதை சொல்லியிருக்காங்க.
இப்ப
இல்லை அதை தான் சொல்ல வரேன். உண்மையிலே நாம் தமிழர் கட்சி தோழர்களும் அங்க இருந்து போராட்டம் பண்ணாங்க. தோழர்கள் சீமான் தோழர்கள் போராடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களுக்கும் எல்லா அமைப்புகளுக்குமே இந்த மாதிரி உங்களுடைய தலை உங்க கட்சி தலைமையில இருந்து நீங்க போராட தூண்டிங்களான்னு ஒரு அருணா ஜெகதீசனுடைய கமிஷன்ல இவர் போய் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் போராட்டத்தை முன்னெடுக்கவே இல்லை, நான் போராட்டத்தை தூண்டவே இல்லை, தூத்துக்குடிக்காரங்க நாம் தமிழர் எங்க கட்சியில இருக்கக்கூடிய தோழர்கள் அவங்களா தன்னெழுச்சியா போய் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா.
இதெல்லாம் இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சீமான்ற பேரை மா மாத்திட்டு சீமார்க்கர்னு வச்சுக்க. இந்த சவார்கர் பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலா சீ சீமார்க்கர்னு வச்சுக்க.
எங்க சீமானை போய் சாவருக்கு ஈக்குவலா கொண்டாடலாமாங்க?
சாவர்கர் சீமார்க்கர் ஒன்றும் பெரிய விஷயம். அதை வரலாற்று நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி இந்த வாய்வழி நீங்க ஹிட்லர் ஹிட்லருடைய அந்த ஆவேச குரல்லாம் பார்த்துருக்கீங்களா?
அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, பல லட்சம் இளைஞர்களுக்கு ரோல் மாடலா இருக்காரு.
ஆவேசமா பேசுவார் ஹிட்லர். அதோடைய ஜெராக்ஸ் தான் சீமான். ஆனா சீமான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கூட சீமான் இனிமேல் வந்து தா சீமான் வந்து இந்த இந்த தொடர்ச்சி நடந்த இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது ஹிட்லர் மாதிரி தற்கொலை பண்ணுவாருன்னு கடந்த நேர்காணல கூட சொல்லியிருப்பேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இனிமேல் காலை நக்கிடுவார், இனிமேல் தற்கொலைலாம் பண்ண மாட்டார்.
என்ன சொல்றீங்க? ஏங்க
நேரடியாக முதலமைச்சர் தமிழக முதலமைச்சருடைய காலை நக்கணுமா நக்கிடுவாரு, varunkumar ips காலை நக்கணுமா நக்கிடுவாரு, அறக்கழகத்து காலை நக்கணுமா நக்கிடுவாரு, கரிகாலன் காலை நக்கணுமா நக்கிடுவாரு, என் காலை நக்கணும்னா கூட நக்கிடுவாரு.
ஏங்க எத்தனை என்ன சொல்றீங்க?
இதுதான் நடக்க போகுது. ஏங்க நான் சொல்ற உங்களுக்கு புரியலையா? கோழைன்ற
இல்ல அவர் இப்ப இன்னைக்கு அந்த அந்த கடிதத்துக்கு சம்மந்தம் இல்லைன்றாருல, அதுல மாற்று கருத்து உண்டு.
ஏங்க அருணா அருணா ஜெகதீசனுடைய அறிக்கையில என்ன பேசியிருக்காரு? அந்த அறிக்கை உங்களுக்கு ஆர்டிஐ தகவல் நீங்க ஆர்டிஐ மூலமா கேட்டு வாங்கிக்கோங்க.
இல்ல நான் தெரியும், நான் பார்த்திருக்கேன், நானும் நான் நானும் பார்த்திருக்கேன், இல்லைன்னு சொல்லல.
என்ன சொல்லியிருக்காரு?
இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரிய இல்ல அதுல வந்து மாற்று கருத்து கருத்து இருக்கு, எனக்கே மாற்று கருத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அதுல என்னங்க சொல்லியிருக்காரு? நான் போராட தூண்டலன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப அது கோழைத்தனம் தானே? அதை தான் சொல்றேன். இப்ப இந்த கடிதத்தை வச்சு என்ன சொல்றேன், இப்ப வருண்குமார் எஸ்பி அவர்களுக்கு அனுப்பி அந்த கடிதத்தை வச்சு தான் சொல்றேன். இனிமேல் மைனர் யூடியூப் டெஸ்ட் காலை கூட நக்கிடுவார், தயாராகிடுவார். இனிமேல்லாம் அவர் தற்கொலை எல்லாம் பண்ண மாட்டார் சீமான். நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ஏங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இணையதளங்களை தான் எங்களுக்கு அந்த இணையதள கூலிப்படைகளுக்கு இந்த மாதிரியான ஆடியோக்களையும் இந்த கடிதத்தையும் பரப்பி நாம் தமிழை வீழ்த்துவதற்காக செய்யப்படுகிற சதின்றாங்கல்ல.
யாரு குளிப்பட?
இணைய அதாவது
நீ நீ ஏன் இப்படிலாம் பேசுற? இதை சேமிச்சு வச்சது அவன். உன் ஆடியோ அப்புறம் சேமிச்சு வச்சது யாரு? ஆடியோ சேமிச்சு வச்சது யாருங்க?
சாட்ட திருமுருகன் அதை ஏன் வெளிக்கொண்ட எஸ்பி இப்ப எஸ்பி எஸ்பி வரையும்
கட்சி அவன் யாரு? சாட்டை திருமுருகன் யாரு? இருங்க, சாட்டை திருமுருகன் யாரு? கட்சியோட கொள்கை. இருங்க, நீங்க சாட்டை திருமுருகன் யாரு அதை பேசுங்க.
கல்வி கொள்கை பிரச்சனை
கொள்கை பரப்பு செயலாளர். அவனுக்கு என்ன வேலை? சீமான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறத வேலை? விஜயலட்சுமி கிட்ட பேசுறத ரெக்கார்ட் பண்ணி பண்ணீங்களா?
அது அவங்க உட்கட்சி விவகாரங்க.
ஏங்க எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான்?
இல்ல அதான் அவங்க உட்கட்சி விவகாரம்ன்றாங்கல்ல.
ஏன் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான்? ஏன் ரெக்கார்ட் இவன் இப்ப இருங்க, இப்ப ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான்.
அட எதுவா இருக்கட்டுமே, அது அவங்க உட்கட்சி விவகாரம்ன்றாங்க.
சூர்யா, திருச்சி சூர்யா இவரு ரொம்ப க்ளோஸா இருந்தாங்கல்ல, கொஞ்ச நாளா க்ளோஸா இருந்தாங்கல்ல.
ஆமா
அப்ப ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள்ல, இரவு நேர பழக்க வழக்கங்கள்ல இவங்களுக்குள்ள அந்த அந்த உரையாடல்களை ஷேர் பண்ணியிருக்கலாம். அதை அவர் சேமிச்சு வச்சிருந்துருக்கலாம். ரெண்டு பேருக்குள்ள இப்போ புலவு ஏற்படும் போது வெளியிடலாம். இது நீ தான் சேமிச்சு வச்சிருக்க. நீ சேமிச்சு வச்சதுனாலதான் உன் கட்சிக்கு விலக்கு, உன் தலைவனுக்கு.
சொல்றாங்க. என்ன என் தம்பி சாடி ஆடியோ வந்து எடுத்து இந்த எஸ்பி வருண் தான் பூரா வெளியிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு நாங்க முன்வைக்கிறோம்னு இன்னைக்கு வழக்கறிஞர் சொல்றாங்களே.
sp varunkumar வெளியிட்டாருன்றதுக்கு ஆதாரம் இருக்கா? நான் சொல்றேன், நீயும் சூர்யாவும் நண்பர்களா இருக்கும்போது சூர்யாட்ட நீ ஷேர் பண்ணியிருப்ப, அல்லது சூர்யா செல்லு செல்லுலேருந்து அவருக்கு நீ அனுப்பியிருப்ப, இப்படிலாம் நடந்திருக்கு பாருங்கன்னு சொல்லியிருப்பீங்க. நீங்க நான் வெளிப்படையாக பேசுவேன், பூரா குடிகார பயலுங்க இவங்களாம்.
என்னங்க இது ஒரு என்ன அரசியல் மூணாவது கட்சி அரசியல்ன்றாங்க.
சீமான்ல இருந்து எல்லா பேரும் குடிகார பயலுங்க. அவன்
குறைஞ்சபட்சம் ஏதோ ஒரு ஒரு பல லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க, முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க. போற போக்குல அப்படி அட்ரஸ் பண்ண முடியாங்க.
உண்மையிலேயே என்ன சொல்றேன், அரசியல் புரிதலற்ற இளைஞர்கள், மாணவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீமானுடைய அந்த கவர்ச்சிவாதத்தை நம்பி, கவர்ச்சி பேச்சை நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுடைய அறிவுபூர்வமாக சிந்திச்சு பாருங்க. சீமான் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுமே முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு, மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு வளர்ந்த அந்த தமிழ்நாட்டு மாநிலத்தை வீழ்த்துவதற்கு, பல மீண்டும் பழைய நிலைமை கொண்டு போறதுக்கு, சனாதனத்துக்கு கொண்டு போறதுக்கு ஆர்எஸ்எஸ் கூலி வாங்குற கூலிப்படை. நீங்க சொன்னீங்களே சமூக கூலிப்படைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த கூலிப்படை யாருன்னா, சீமான் கூலிப்படை யாருன்னா, ஆர்எஸ்எஸ் பணம் வாங்கி தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்காக வேலை செய்யக்கூடிய கூலிப்படை தான் சீமான் தான். நாம் தமிழர் கட்சி தான். நம்ம ஆதாரத்தோட சொல்ல முடியும். பெங்களூர்ல வரும், எங்கேயாவது போய் தொங்கி தங்கி தங்கி தூ இருக்க வேண்டியதான். பேசாம எங்கேயோ போய் தங்கி இருக்க வேண்டியதான். சரக்கரக்க சரக்கரக்க போட்டு சகோதரி விஜயலட்சுமி மேட்டர் சொல்லலாம்.
நீங்க ஏன் மறுபடியும் விஜயலட்சுமி போறீங்க?
அவங்க நிறையாங்க அவனுக்கு.
போற போக்குல என்ன பண்ண, எனக்கு அரசியல் ரீதியாக விமர்சிங்க, கருத்து விமர்சிங்க, தப்பு இல்லை. ஆனா போற போக்குல அவரை பொம்பளை பொறிக்க மாதிரி சித்திக்க சரியான்ற
இது என்ன புதுசாக கேட்குறீங்க? அது பொறுக்கி தானே, பொறுக்கி பொறுக்கின்னு தானே சொல்ல முடியும். பொம்பளை பொறுக்கி தாங்க சீமான். நான் உங்களுக்கு என்ன தெரியாதா?
இல்லைங்க, இருக்கட்டுங்க, அது குற்றச்சாட்டாக தானே இருக்குது.
நான் குற்றச்சாட்டா இருக்கா?
ம்,
எல்லாமே வெளிப்படையாக வந்துட்டு இருக்குங்க. ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தது, அப்புறம் ஈழ பெண்ணை ஏமாத்துனது, அப்புறம் ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டது, எல்லாமே வீடியோவோ ஆடியோவெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இருங்க.
அது தனிப்பட்ட விவகாரம் தானேங்க.
இப்போ இவன் இவனை மாதிரி எடும்போ அவனை கார்த்திக் செய்யலையா? ஒரு பெண்ணை வந்து என்ன கர்ப்பிணியாக்கி மறுபடியும் அதை கலைக்க சொல்லி நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லி மாறி மாறி பேசி இதெல்லாம் வரலையா?
அந்த பெண் ஒத்துக்கலை இல்ல,
அந்த பெண் நம்ம அந்த பெண்ணை அந்த பெண்ணை வந்து நம்ம இழிவுபடுத்துறதுக்காக பேசலை.
சரி
இது நடந்துச்சா இல்லையா? வெளியே வந்துச்சா இல்லையா செய்தி?
நடந்திருக்கு, ஆனா அவங்களுள்ளதான் நடக்குதுன்றாங்க.
என்னுடைய என்னுடைய என்னைய பகலக்காய ஆக்காதீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஆனா இவன் பேசுறது உண்மையா இல்லையா?
இல்ல அவர் என்ன எல்லாற்றையும்
இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், பேசுறது உண்மையா இல்லையா? உங்க சேனல்லே நீங்க வெளியிட்டீங்க.
அவர் சொல்லியிருக்காருல்ல, பிசுறுன்னு சொன்னது உண்மைதான் சொல்லிட்டாருல்ல.
ஆ எல்லாம் நான் தான் பேசினேன், ஆடியோவில் பேசினேன்னு சொல்லிட்டாரு.
நான் பிசுறுன்னுவேன் உசுறுன்னுவேன், உங்களுக்கு நான் மசுறுன்றாருல்ல.
அந்த மாதிரி இன்னும் அவங்க வரலையே, இன்னும் உன்னைய உசுருன்னு சொல்லி அவங்க வரலையே, அந்த பிசுறு வரலையே, இன்னும் நீ தான் உசுருன்னு சொல்லலையே, நீ போட்ட ட்வீட்டு கூட நன்றி நன்றின்னு கூட சொல்லலையே. என்னங்க உண்மையா இல்லையா?
இல்ல
இப்போ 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 நடந்துச்சு, கிருஷ்ணகிரியில் நடந்துச்சு. சிவராமன் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன்,
ஆமா, அதான் கட்சியை நீக்கிட்டாங்கல்ல, ஏன் அங்க போறீங்க நீங்க?
எவ்வளோ எல்லா பேரும் எத்தனை கட்சியுமே நிற்கணும், கட்சியில ஐம்பது பேர்லேயே நிற்கணும். இவனை யார் நிற்கிறது?
என்னங்க சொல்றீங்க?
சீமானை யார்?
யாரோ ஒருத்தர் செய்யற தப்பு அது எப்படி பொறுப்பேற்க முடியும்?
நான் சீமா சீமானை யார் நிற்கிறது? இப்ப அருணா ஜெகதீசனுடைய அங்க போய் மன்னிப்பு கேட்டார்ல, இருங்க மன்னிப்பு கேட்டார்ல, அதுக்கு யார் இவர் கட்சியில இருந்து நிற்கிறது யார்?
அதுதானே வழக்கு நடந்துட்டு இருக்குல்ல.
சரிங்களா? பெண்கள் விஷயத்துல பெண் இப்ப எனக்கு பெண் ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதிகமாயிட்டாங்கன்னு சொல்றான் பாருங்க.
ஆமா, பதிமூணு வருஷமா ஒரு பொம்பளை வச்சு என்னை மிரட்டுனீங்க, ஆனா இப்ப அப்படின்னு சொல்றாரு அவரு.
அப்ப இது இதோட நோக்கம் என்ன? இதோட நோக்கம் என்ன? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க, என்னங்க அர்த்தம்?
அது எல்லாத்துக்கும் பொருத்தமாயிருமா என்ன?
நான் என்ன சொல்றேன்னா, சிவராமனுடைய இவருடைய ஸ்டைல் தாங்க அவன் ஃபாலோ பண்றான், இவருடைய ஸ்டைல தான் அவன் ஃபாலோ பண்றான். இப்ப சமீபத்துல ஒரு தரணி ரமேஷ்னு ஒரு தோழர் ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தாரு.
ஆமா,
அதுல ஒரு செய்தி சொல்றாரு, அவங்கெல்லாம் அவங்க நண்பர்கள், சீமான் அவங்கெல்லாம் நண்பர்கள். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கல்லறையில போய் படுப்பாங்க. கேவலமான செய்தி. அந்த செய்தியில என்ன சொல்றாருன்னா, அவரு இவர் வேகமா போய் அந்த சூசைட் பண்ண நடிகையுடைய கல்லறையில போய் வேகமா படுப்பாராம். என்னடா என்ன வேகமா படுக்கிற, இங்க இங்க படுத்தாதான் அவங்களை கட்டி பிடிச்சி தூங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்னு நானா. இவ்வளவு கேவலமான பொறுக்கியை போய் நீங்க தலைவன் சொல்லி அவங்க கட்சியில பட்டதாரிகள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்கன்னு அப்படி இப்படின்னு இவன் எழுதுற பில்டப் எல்லாம் நம்ம நம்ப முடியுமா?
இல்லைங்க, அவர் தரணி ரமேஷ் எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு தெரியல, ஆதாரம் இல்லை, அது எப்படி சொல்லி போகுது?
நண்பர் அடிப்படையில் சொல்றாரு, அவருடைய நண்பர் சீமானுடைய நண்பர் அடிப்படையில் சொல்றாரு.
அவர் தானே அவரை கூட அருந்து சொன்னாரு.
சாட்டை துரைமுருகனுடைய தாயார் அருந்ததின்னு சொன்னதும் அவர் தான் சொன்னாரு. அவருடைய நெருங்கிய நட்பு வட்டாரத்துல இருந்தவர் அவங்களோட, அதனால சொல்றாரு. அவங்க சொல்ல போனா சாட்டையோட மாமனோட நெருங்கி நெருங்கி நெருங்கிய நண்பர் அவர், சரிங்களா? அதனால அவர் சொல்றாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இன்னும் இவங்க கதையை தோணுனீங்கன்னு வச்சுங்களேன், ஆடை இங்கே அடிக்கும், சென்னையில இருந்து இங்கே வரைக்கும் அடிக்கும்.
அவங்க என்ன சொல்றானாக்கா,
அவ்வளவு அவ்வளவு ஒஸ்டான தமிழ்நாட்டில், இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே ஒஸ்டான ஒரு கட்சி எதுன்னா பாலியல் விஷயத்துல பாஜகவை முந்தி நிக்கிறாங்க. பாலியல் விஷயத்துல பாஜகவை முந்தி நிக்கிறாங்க. வன்புணர்வு செய்வதில் பாஜ பாஜக முந்தி நிக்கிறாங்க.
கட்சியோட இந்த கட்சி ஒப்புறது சரியா?
அதான் சொல்றேன்ல, எத்தனை பெண்கள், பதினேழு பெண்கள்ல பதினஞ்சு பெண்களை வந்து இது பண்ணியிருக்கான், பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான் சிவராமன்.
அதான் கேள்வி கேட்கும் என்ன சொல்றாரு, அது அரசு அரசு நடவடிக்கை எடுத்துக்கல, ஆக்ஷன் எடுத்துக்கின்றாருல.
என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிறது? நீ மேடையில பேசுறதை நிறுத்துறா, மேடையில் நீ பேசுறதை நிறுத்து.
நீ இப்ப உரிமையில பேசலாமா?
பெண்கள் புரி நான் அப்படிதான் பேசுவேன்.
ஒரு மரியாதை இருக்கு சார், குறைஞ்சபட்சம் அதை ஃபாலோ பண்ணுங்க சார்.
என்ன மரியாதை எனக்கு? என்ன மரியாதை உனக்கு? முடிய வேண்டியதில்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
நாகரிகம்னு உரிமையில பேச சார். அவர் வந்து நான் என்ன நான் சொல்ல கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுங்களேன். கலைஞரை வந்து நாகரிகமா பேச சொல்றதை அநாகரிகம் சொல்றாரு இல்லையா, அதான் நான் வன்மையா கண்டிக்கிறேன். நம்மளும் எதுக்கு உரிமையில பேசிட்டுன்றேன்.
உம் அப்படி அநாகரிகமானவனை இப்படித்தான் பேசும். கலைஞர் அவர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய, பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய, நல்லா தெரிஞ்சுங்க, திராவிட இயக்க தலைவர்களை வேட்டையாட வந்த அவன் புலின்னு சொன்னான், அவங்கள பன்றிகள்னு சொன்னான். தெரியுமா உங்களுக்கு? எங்க தலை அப்படியேப்பட்ட அயோக்கிய பிள்ளைக்கு நான் என்னங்க மரியாதை?
அது மறுக்கல, அதை ஏற்கலையே, அதை மறுக்கல, நாமும் அதை ஏற்கல.
அப்படியேப்பட்ட அயோக்கிய பிள்ளைக்கு நான் மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே கலைஞர் அவர்களாலையும் பெரியார் அவர்களாலையும் தான் தமிழ்நாடு சிறந்த மாநிலமா இருக்கு.
இல்ல இதெல்லாம் நீ செய்யறதுனாலதான்
இரு இருங்க, சிறந்த மாநிலமா இருக்கு. இந்த தமிழ்நாடை சிறந்த மாநிலமாக மாற்றிய தலைவர்களை சிதைக்க நினைச்சா அவனுக்கு எதுக்கு நான் மரியாதை தரணும்?
இல்ல இப்படி பேசுறதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க என்னோட அக்கா தங்கச்சி என்னோட மனைவி எல்லாம் கா பேசுறாங்க, நான் எப்படிங்க அதை அப்படி
நான் இப்ப சீமானோட அக்கா தங்கச்சி பத்தி நம்ம பேசலையே, அவனால் சீரழிக்கப்பட்ட பெண்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவர் சொல்றாரு.
சீமானால் சீரழிக்கப்பட்ட பெண்களை பத்தி பேசியிருக்கோம். செத்தும் ஒரு பெண்ணுடைய கல்லறையில படுத்து அந்த பெண்ணை இழிவுபடுத்துற விதமா பேசியிருக்காங்க பாத்தீங்களா, அதை பேசுறோம். சரிங்களா? நம்ம சீமானுடைய குடும்பத்தார பேசவே இல்லை. அவங்க செம்மங்காடுல இருந்து கேரளா செம்மங்காடுல இருந்து வந்ததை பத்திலாம் நம்ம அதெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே பேசுனது. அவர் ஒரு மலையாளி கேரளாக்காரன்றதை நம்ம ஏற்கனவே பேசுனது, அது வேற.
நீங்க அது வேற டிபேட், நான் அதுக்குள்ள திரும்ப வரல. நீங்க தொடர்ந்து மலையாளின்னு சொல்றீங்க, அது முறை அல்ல.
இல்ல இல்ல சொல்றேன், அதெல்லாம் நம்ம கடந்த காலங்களில் சொன்னோம். அது இல்ல,
அவர் தமிழ் தேசியம் பேசுறதுனாலதான் பல லட்சம் இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்க. அதனால நம்ம அப்படி பேச முடியும்.
விவரம் இல்லாத அரசியல் இல்லாத அரசியல் புரிதலற்ற இளைஞர்கள் அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அரசியலை கூர்ந்து கவனிச்சா சீமானை காரி துப்பி விடுவார்கள். மற்ற மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வேறுபாட்டை எப்படி திராவிட இயக்க தலைவர்களால் இங்கே இந்த நாடு முன்னேறி இருக்கு, பகுத்தறிவு பாதையில கூட எப்படி முன்னேறி இருக்கு அப்படின்றதெல்லாம் சிந்திச்சாங்கன்னு சொன்னா உண்மையிலே சொல்றேன், அவங்க சீமானை காரி துப்பிட்டு வெளியே வந்துருவாங்க. அவங்க நேர்மையா அரசியலை கவனிக்கணும்.
இன்னும்
எப்பயுமே எந்த உன்னுடைய தலைவர்னு பார்க்காத, உன் தலைவன் பேசக்கூடிய அரசியல் சரியான்னு பாரு, சீமானுடைய ஆக்டிவிட்டிஸ் சரியான்னு பாரு. ஒரு கலைஞர் குறித்தோ அல்லது எந்த தலைவர் குறித்தோ அப்படி பேசலாமா?
சரி, இறுதியா ஒரு கேள்வி.
நீ ஒரு கட்சியோட தலைவர், மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
மரியாதை ரொம்ப முக்கியம்னால நான் உங்கள்கிட்ட ரிக்வஸ்டா கேட்கிறேன், அது மரியாதை பேச தெரியும்.
இல்ல அது அவன் கொடுத்தா தான் கொடுக்க முடியும்.
நான் என்ன சொல்றேன், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப அந்த கடிதம் வந்து அவர் இல்லைன்னு இருக்காரு, இவங்க அந்த கடிதம் இருக்காங்க, அந்த தலைவர் நீக்கிருக்காங்க, என்ன சொல்ல வரீங்க?
முழுக்க முழுக்க இது நாடகம், இவங்க தான் அனுப்புனது. சமூக ஊடகங்கள்ல செய்தி பரவிருச்சு, வேற வழி இல்லை. மண்டிக்கிட்டதே மானம்னு போயிட்டு இருக்கு. மண்டிக்கிடாத மானம்னு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இல்ல இவர் மண்டிட்டாருன்னு சொல்லி இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இப்ப சமூக ஊடகங்கள்ல இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இதுல அந்த இழிவுக்காக என்ன செய்யறாங்கன்னா, இது ஒரு நாடகம், தலைவரை நீக்குவது போல ஒரு நாடகம். இவர் செயலாளர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவரே ஒத்துக்கிறார், உளறுகிறாரு. நாங்க அனுப்பின எங்க எங்க வழக்கறிஞர் அனுப்பின கடிதம் தான் எப்படி சமூக ஊடகங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்கிறாரு. புரியுங்களா உங்களுக்கு?
அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே?
நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஏன் ரிலீஸ் ஆகி உங்க உங்க தலைவரே கூட பிரஸ் பிரஸ் மீட்ல கொடுத்துருக்கலாம்ல, பத்திரிகையாளர் கொடுத்து கேட்கும்போது அவர்கிட்ட கேளு, அவர்கிட்ட கேளு.
ஏங்க அவர் கொடுத்தா அவர் ஏங்க நீக்கிறாரு?
நீங்க அவர்கிட்ட கேட்கணும்ல, விளக்கமே கேட்காமல நிற்கிறவாங்க. யார்ட்டையும் விளக்கம் கேட்கறது கிடையாதுல்ல, யாருக்கிட்டையும் விளக்கமே கேட்கறது இல்லைங்க. ஜனநாயகமாவே அந்த கட்சி செயல்படலை.
எங்க மாநில தலைவர், மாநில வழக்கறிஞர் பாசறை தலைவரை நீக்கிருக்காங்க.
நான் அதை தான் கேட்கிறேன், நீங்க விளக்கம் கேட்டிருக்கீங்க இல்ல? விளக்கம் கேட்டிருப்பாங்கன்றீங்களா?
அப்ப அந்த கட்சி நடவடிக்கையை தாண்டி அவரு பேர் களங்க விளைவிக்க முயன்றனால தானே நீக்கிருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன், உங்க விளக்கம் கேட்டிருப்பாங்கன்றீங்களா? இந்த கடிதம் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
நேத்துல இருந்து போயிட்டு இருக்கு கடிதம் முதல்ல இருக்கு,
முந்தா நாள் வந்துருச்சு வந்துருச்சு. நீங்க எப்ப நீக்கிருக்கீங்க?
நேற்று நீக்கிறீங்க.
ஆஹ் ஏன்னா இதுக்கு இடையில அவர்கிட்ட நீங்க விளக்கம் கேட்ட தகவல் எங்க இருக்கு? நாங்க விளக்கம் கேட்டோம், அவர் விளக்கம் தவறான தகவல் கொடுத்துருக்கோம், அவருடைய விளக்கத்தை வெளியிடு. இப்ப அவர் செயலாளர் பேட்டி தராருல, தலைவருடைய தவறான அறிக்கையை வெளியிடு.
ம் ம்
சீமானுடைய ஒப்புதல் இல்லாம எப்படி அனுப்புனாரு? நீ அந்த வெளியிட்டு பார்ப்பான். முழுக்க முழுக்க பொய். ஏன்னா சமூக ஊடகங்களை நாறிட்டாங்க, அதனால இவங்க பில்டப் பண்றாங்க.
அதை சமாளிக்கிறாங்க.
அசைஞ்சு கச கட்சி அசைஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை நிறுத்த பாக்குறாங்க, தூக்கி நிறுத்த பாக்குறாங்க கட்சியை. முடியவே முடியாது. பாசிஸ்டுகள் வீழ்ச்சி தான் அடைவார்கள்.
ஓகே
என்னைக்குமே பாசிஸ்டுகளால தமிழ்நாட்டில் இல்லை எங்கேயுமே நிற்க முடியாது. வரலாறு இது.
ஓகே கடிதம் ஒன்று வந்திருக்கிறது, கடிதத்தை மறுக்கிறார்கள், பொதுச் செயலாளர் விளக்கம் தருகிறார்கள். சீமான் இனி அனைவா பிரஸ் சந்திப்பார் நம்புவோம். sp varunkumar விட போ விடுவதாக தெரியவில்லை.
விடக்கூடாது. ஏன்னா சாட்டைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும்.
மீண்டும் ஸ்டார்டிங் நோட்டீஸ் என் ஜாதியை சொன்னது யாரு?
அவரை ஏங்க கோர்த்துறீங்கல்ல?
இன்னொரு போலீஸ் அதிகாரி சொன்னதா இவர் சீமான் கோர்த்து விட்டுருக்காருல்ல. இப்ப இந்த மாதிரியான சிக்கல்களுக்காக தாங்க இது எங்க கடிதம் இல்லை, அவர் நீக்கிட்டு உடனே அவர் உடனே இது வந்து எல்லாமே நாடகம். இந்த நாடகங்கள் கூடிய விரைவில் வெளியில் வரும்.
ஓகே, உங்களுடைய வழக்கம் போல உங்களை கடுமையான விமர்சனம் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுது. இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு வரேன்.
நன்றி.